என்ன என்ன கனவு கண்டாயோ சாமி, வாழ்க்கை ஒரு கனவுதானையா சாமி. ஒன்றை உந்தன்
கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி சிகரப்பள்ளி பில்லிகேட். இந்த பெயரை கேட்டாலே மனம் கனக்கிறது. ஐந்து தலைமுறைகளாக இந்த மண்ணில் வாழ்ந்து வரும் நூத்தி நாற்பத்தி நாலு குடும்பங்கள் மின்சாரம் இல்லாமல், ஒளி இல்லாத இரவுகளோடு, குடிசைகளில் கதவில்லாமல் பயத்தோடு உறங்கும் குழந்தைகள்.
நாளை நல்ல வேளை வந்து சேர நிறைவேறும். பொல்லாது பூமியிலே பெண்ணில் பாவம் நாளான போதும் அது தீராது.
பள்ளிக்கு செல்ல வேண்டும் என்றால் இரண்டு கிலோமீட்டர் நடந்தே செல்ல வேண்டும். பஸ் இல்லை, பாதுகாப்பும் இல்லை. இரண்டு மாதங்களுக்கு முன்பு பெய்த அந்த கனமழை இன்று வரை அந்த கண்ணீரை இந்த கிராமம் துடைக்கவே இல்லை. அதே மழையில் இரண்டு பிஞ்சு குழந்தைகள் இந்த உலகை விட்டு மௌனமாகவே போய்விட்டார்கள். அந்த தாய்மார்களின் அழுகை இன்றும் இந்த மண்ணில் ஒலிக்கிறது. இந்த வேதனையை அறிந்து கோலார் தங்கவயலை சேர்ந்த ஆலமரம் பகுதியிலிருந்து Doctor Ambedkar Social Progress, Doctor Ambedkar Prachara Samiti, இந்திய குடியரசுக் கட்சி மற்றும் பல அன்புள்ள சிநேகிதர்கள் இந்த கிராமத்துக்கு வந்தனர். பசியோடு இருந்த மக்களுக்கு உணவு வழங்கப்பட்டது. குளிரில் நடுங்கிக் கொண்டிருந்த குடும்பங்களுக்கு போர்வைகள் கொடுக்கப்பட்டன. அந்த போர்வையை பிடித்துக் கொண்ட ஒரு முதியவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை, இத்தனை வருடங்களுக்கு பிறகு யாரோ எங்களை நினைத்தார்கள். அந்த ஒரு வரி கண்களை கலங்க வைத்தது. இது உதவி அல்ல, இது மனிதநேயம். இது டாக்டர் அம்பேத்கர் காட்டிய சமத்துவத்தின் பாதை. இன்று இந்த கிராமமே அழுகிறது, ஆனால் அதே நேரத்தில் ஒரு நம்பிக்கையும் பிறக்கிறது. சிகரப்பள்ளி பில்லிகேட் மறக்கப்பட்ட கிராமம் அல்ல, இது மனசாட்சியை உலுக்கும் ஒரு மனித கதை.
நாங்கள் சின்ன பிள்ளைங்க அப்ப நீங்கள் கேட்குறோம், எங்களுக்கு கல்யாணம் கூட ஆகலை.
கல்யாணம் கூட ஆகல உங்களுக்கு?
அப்போ கூட ஆகலை. இப்போ அப்போ ஆனவங்க அப்போ கூட நீங்கள் கேட்குறோம் நாங்கள்.
ஆமாம், இங்கே இருக்கிறீங்க, கஷ்டம் எல்லாம்.
ஆ. கஷ்டம். இந்த வாழ் வீட்டுக்குள்ளே இப்படி அதே தார்பால் போட்டு நம்ம காலம் ஓட்டின்னு.
காலை ஓட்டினுங்க. நைட்லலாம் எப்படிம்மா இருக்கிறீங்க?
என்ன பண்ணுறோம் சார், நான் போய் சொந்தாலும் இல்லை, கதை வந்தாலும் என்ன கிடைச்சாலும் இல்லை.
ம்.
அதெல்லாம் ஒரு அறுபது ஏழு எழுபது வருஷம் நீங்கள் கேட்குறோம்.
இந்த ஊர் பேர் என்னம்மா?
வந்து இப்போ சிகில் கேட்டு சார்.
சிகில்பள்ளி கேட்டு. ம், ஏன் இது?
எங்கள் தாத்தா என் பாட்டி பிறந்தாலும் கூட இதே நாள் தான்.
கரண்ட் எல்லாம் இல்லையாங்க?
கரண்ட் இல்லை சார்.
ம்.
கரண்ட் இது பண்ண சோலார் போட்டுக்கிறாங்க, கரண்ட் இல்லை.
சோலாரு.
ஆ, என்ன பண்ணுறது என்ன பண்ணுறதுன்னா அந்த குடிசையில் இருக்கிறது கொடுத்துக்கிறது என்ன பண்ணுறது?
மழை காலத்தில் என்ன பண்ணுறீங்க? ஆ. ம். எத்தனை தலைமுறையாக இருக்கிறீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சு தலை கட்டுன்னு கேட்குறோம் சார். இங்கே
அஞ்சு தலைமுறை யாரும் வந்து கேட்கறது எதுவும் இல்லை.
என்ன இல்லை, வந்து கேட்டுன்னு போகிறாங்க, எழுதின்னு போகிறாங்க. யாரும் என்ன கேட்குறதே இல்லை சார். என்ன இது கொடுக்குறோமான்றாங்க, யாரும் கொடுத்துருந்தே இல்லை, போயிருந்தே இல்லை.
உங்களுக்கு ஆதார் கார்டெல்லாம் இருக்குதா?
எல்லாம் பாதி பேர் இருக்குது ரேஷன் கார்டு, பாதி பேர் இருக்குது ஆதார் கார்டு, பா பாதி பேருக்கு இல்லை இல்லை சார்.
இல்லை இல்லை.
ஆஹா,
ம்.
பாதி பேருக்கு வீடு ரசீதும் கூட இல்லை. அதே வந்து கவர்மெண்ட் ஊருக்கு நான் அங்கேருந்து மல்லானா எல்லாம் ஜோ பிடிச்சி ஒரு பையன் ஒரு புள்ளி இறந்துருச்சு.
ம். எதனால?
இந்த மழை பெஞ்சு அப்போ என்ன ரெண்டு வருஷம் அப்போ மழை பெஞ்சா சார்.
ஆமாம்.
அப்போ ஜோக்கு ஒரு புள்ளி இறந்துருச்சு, ஒரு பையனும் ஒரு புள்ளி கூட மலையில் ஜோ பிடிச்சி எல்லாம் அங்கேருந்து அந்த ஜோ பிடிச்சி நீங்கள் அப்புறம் இங்கே வந்து போட்டுக்குந்த.
மழையில். ஆமாங்களா?
ஆ,
அஞ்சு தலைமுறையாக இருக்கிறீங்க இங்கே.
அஞ்சு தலைமுறை ஆறு தலைமுறை இருக்கிறாங்க. இன்னும் எங்கன்னு பேரும் கூட இருக்கிறாங்க, அக்கா பாட்டி தாத்தாலாம் கூட இருக்கிறாங்க.
கர்நாடக மாநிலத்திலே கோலார் மாவட்டத்தில் கோலார் தங்கவயல் ஆலமரம் பகுதியிலே வீற்றிருக்கும் Doctor Ambedkar Social Progressive Forum மற்றும் டாக்டர் அம்பேத்கர் பிரச்சார சமிதி மற்றும் ரிப்பப்ளிகன் பார்ட்டி ஆஃப் இந்தியா மற்றும் அநேக சிநேகிதர்கள் சாந்த், கிருஷ்ணன், பால்ராஜ், அன்பழகன், பாபு, கருணாமூர்த்தி, கமல், சந்தர் அனைவரும் இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே வேப்பனப்பள்ளி சட்டமன்ற தொகுதி மற்றும் அந்த இடத்திலே அமைந்துள்ள நம்ம ஊர் பேரு சிகரப்பள்ளி என்ற இடத்திற்கு நாங்கள் அனைவரும் சில காரியங்களுக்காக வந்திருந்தோம். அன்று அங்கே ஒரு பகுதியிலே அதிகபட்சமான தமிழர்கள் வாழக்கூடிய கொத்தடிமைகளாக வாழக்கூடிய இடத்திற்கு சென்றோம். அந்த இடத்திலே நூத்தி நாற்பத்தி நான்கு குடும்பங்கள் வசித்துக் கொண்டிருக்கின்றது. இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகிய கூட இந்த இடத்திலே தெருவிளக்கு இல்லை, சுகாதார வசதி இல்லை, குடி தண்ணீர் வசதி இல்லை, இங்கு பாடசாலை இல்லை. இப்படி அடிப்படை வசதிகள் இல்லாத இடம் நாங்கள் கண்டு வியந்தோம். அந்த அந்த மக்களுக்கு ஆறுதலாக நாங்கள் ஏதாவது உதவி செய்கிறோம் என்று சொல்லி இன்று இந்த இடத்துக்கே வந்திருக்கின்றோம். அவர்களுக்கு உண்ண உணவு கூட கிடைப்பதில்லை. எல்லாம் விவசாய தொழிலும் இந்த தைல மரம் வெட்டும் தொழிலை தான் செய்யறாங்க. இங்க அதிகமா ஒருத்தர் தான் பியூசி படிச்சிருக்கிறாரு, பிளஸ் டூ. மற்றவங்க எல்லாம் ரெண்டு கிலோமீட்டர் இங்கிருந்து நடந்து போயிட்டு பள்ளிக்கூடத்துக்கு செல்றாங்க. படிப்பு அறிவு படிக்கணும்ன்ற நாலேஜ் கூட இங்க இல்ல. சில குறிப்பிட்ட பெண்களும் ஆண் பிள்ளைகளும் தான் ஸ்கூலுக்கு போறாங்க. சோ அதனால அரசியலமைப்பு சட்டம் அம்பேத்கர் அவர்கள் ஃபண்டமெண்டல் ரைட்ஸ்ல அடிப்படை வசதிகள் ஒரு தனி மனிதனுக்கு உண்ண உணவு, இருக்க இடம், உடுக்க உடை, கல்வி, சுகாதாரம். எங்க இல்ல, மறுதளிக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் எங்கள் அமைப்பின் மூலமாக நாங்கள் ஒரு வேண்டுகோளை வேப்பனப்பள்ளி கான்ஸ்டிடியூன்சி சட்டமன்ற உறுப்பினருக்கு இந்த தருவாயில வைக்கின்றோம். உடனடியாக இந்த இடத்திற்கு தாசில்தார் அவர்கள் வந்து அவர்கள் குறைகள் என்ன என்று ஆராய்ந்து அவர்களுக்கு அனைத்து அடிப்படை வசதிகளும் சுகாதாரம் கல்வியும் கொடுக்க ஏற்பாடு செய்ய வேண்டும் என்று மிக பணிவன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். அதே சமயத்தில் இன்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நூற்றாண்டு விழா எடுத்துக்கொண்டிருக்கின்றது நாடெங்கிலும். இங்கு ஒரே ஒரே கம்யூனிஸ்ட் இந்திய கம்யூனிஸ்டினுடைய கொடி பறந்து கொண்டிருக்கின்றது. அதனால இந்திய கம்யூனிஸ்டை சேர்ந்தவர்கள் கூட தலைவர்கள் கூட இந்த இடத்தை வந்து பார்த்து அரசாங்கத்துக்கு முறையிட்டு அவர்களுக்கு ஆவண செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அனைவருக்கும் உணவு வழங்கி அடுத்த முறை இவர்கள் அனைவருக்கும் யூனிஃபார்ம், புக்ஸ், என்னென்ன அடிப்படை வசதி இருக்குதோ நாங்கள் அம்பேத்கர் அமைப்பின் மூலமாக பணி செய்து தருவோம் என்று கூறிக்கொண்டு டாக்டர் அம்பேத்கர் பிரச்சார சமிதியினுடைய பாபு அவர்கள்
ಜೈ ಭೀಮ್. ಎಲ್ರಿಗೂ ಕನ್ನಡ ಬರುತ್ತೆ ಅನ್ಕೊಂತೀನಿ, ಬರುತ್ತಾ? ಈ ಒಂದು ದಿನ ನಮ್ಮ ಬಂಗಾರಪೇಟೆ ವಿಧಾನಸಭಾ ಕ್ಷೇತ್ರದ ಗಡಿಭಾಗವಾದಂತ ತಮಿಳುನಾಡು ಭಾಗದಲ್ಲಿ ಚಿಗರ್ಲಪಲ್ಲಿ ಅಂತ ಒಂದು ಗೇಟು, ಎಸ್ ಟಿ ಕಾಲೋನಿ ಅಂತಕ್ಕಂಥದ್ದು ಒಂದು ಕುಗ್ರಾಮ. ಏನಿವತ್ತು ಈ ಅರಣ್ಯ ವಲಯದಲ್ಲಿ ಒಂದು ಕುಗ್ರಾಮ ಗುಡಿಸಲು ಮನೆಗಳನ್ನ ಹಾಕೊಂಡು ಸುಮಾರು ನೂರೈವತ್ತು ಕುಟುಂಬ ಇಲ್ಲಿ ವಾಸವನ್ನ ಮಾಡ್ತಾ ಇದೆ. ನಮ್ಮ ಮುಖಂಡರಾದ ಶಾಂತಣ್ಣ, ಪಾಲರಾಜಣ್ಣ, ಕೃಷ್ಣಣ್ಣ ಎಲ್ಲರೂ ಕೂಡ ಇದನ್ನ ಗುರುತಿಸಿ ಹಲವಾರು ದಿನಗಳಿಂದ ಬಂದು ಇಲ್ಲಿ ಮೂಲಭೂತ ಸೌಲಭ್ಯಗಳು ಇಲ್ಲ ಅಂತಕ್ಕಂಥದ್ದು ಒಂದು ಸುದ್ದಿ ಮಾಧ್ಯಮದಲ್ಲಿ ಪ್ರಸಾರ ಮಾಡಿ ಈ ಮುಂದೆ ಅಧಿಕಾರಿಗಳು ಬಂದು ಹಲವಾರು ಜನಕ್ಕೆ ಆಧಾರ್ ಕಾರ್ಡ್ಗಳನ್ನ ಕೊಡಿಸ್ತಕ್ಕಂಥ ಕೆಲಸ ಮಾಡಿದ್ದಾರೆ ಅಂತಕ್ಕಂಥದ್ದು ನಮ್ಮ ಸ್ನೇಹಿತರು ಶಂಕರ್ ಅವರು, ಈ ಭಾಗದ ಯುವ ಮುಖಂಡ ಶಂಕರ್ ಅವರು ನನಗೆ ಮಾಹಿತಿಯನ್ನ ಕೊಟ್ಟಿದ್ದಾರೆ. ಇದು ಏನು ವೇಪನಪಲ್ಲಿ ವಿಧಾನಸಭಾ ಕ್ಷೇತ್ರಕ್ಕೆ ಸೇರ್ತಕ್ಕಂಥ ಆ, ಒಂದು ಕುಗ್ರಾಮವಾಗಿದೆ. ಈ ಕೂಡಲೇ ಅಧಿಕಾರಿಗಳು, ಜಿಲ್ಲಾಧಿಕಾರಿಗಳು, ತಾಲೂಕು ಅಧಿಕಾರಿಗಳು ಮತ್ತು ವಿಧಾನಸಭಾ ಕ್ಷೇತ್ರದ ಸದಸ್ಯರು ಎಲ್ಲರೂ ಕೂಡ ಸೇರಿ ಈ ಭಾಗದಲ್ಲಿ ಮೂಲಭೂತ ಸೌಲಭ್ಯಗಳನ್ನ ಒದಗಿಸಿಕೊಟ್ಟು ಆ ಗ್ರಾಮ ಗ್ರಾಮದಲ್ಲಿರ್ತಕ್ಕಂಥ ಏನ್ ಮೂಲಭೂತ ಸೌಲಭ್ಯ ಅಂದ್ರೆ ವಿದ್ಯಾ ವಿದ್ಯಾರ್ಹತೆ, ಕುಡಿಯೋ ನೀರು, ಬೀದಿ ಬೀದಿ ದೀಪ, ಮನೆ ಎಲ್ಲ ವಸತಿಯನ್ನ ಕಳ್ಕೊಂಡು ಒಂದು ಕುಗ್ರಾಮದಲ್ಲಿ ಮಲೆನಾಡಿನ ಏನು ಮಲೆವಾಸಿಗಳನ್ನ ತಮಿಳುನಾಡಲ್ಲಿ ಏನ್ ಹೇಳ್ತಾರೆ ಆ ಭಾಗ ಆ ತರ ಇಲ್ಲಿ ಬಾಳ್ತಾ ಇದ್ದಾರೆ. ಇವತ್ತು ನಮ್ಮ ದೇಶ ಇಷ್ಟೊಂದು ಬೆಳೆದು ಕೂಡ ದೇಶ ಭಾರತ ದೇಶದಲ್ಲಿ ಇಷ್ಟೊಂದು ಬೆಳೆದು ಕೂಡ ಇಷ್ಟೊಂದು ದುರದೃಷ್ಟಕರವಾಗಿ ಇಲ್ಲಿ ಜನ ವಾಸಿಸ್ತಾ ಇದ್ದಾರೆ ಅಂತ ನಮ್ಗೆ ತುಂಬಾ ದುಃಖಕರವಾದ ವಿಷಯ. ಈ ಕೂಡಲೇ ಮನಗಂಡು ನಾವು ಏನು ಕರ್ನಾಟಕ ರಾಜ್ಯದಿಂದ ಬಂಗಾರಪೇಟೆ ಗಡಿಭಾಗದಿಂದ ಬಂದು ಈ ಜಾಗದಲ್ಲಿ ನಾವು ಇದನ್ನ ಕಂಡು ಹಿಡಿದು ನಮ್ಮ ಮುಖಂಡರುಗಳೆಲ್ಲ ಕೂಡ ನೋಡಿ ಇವತ್ತು ಅವ್ರಿಗೆ ಏನಾದ್ರೂ ಒಂದು ನಮ್ಮ ಕೈಲಿಂದ ಆದಷ್ಟು ಸಹಾಯ ಮಾಡಬೇಕು ಅಂತಕ್ಕಂಥದ್ದು ನಾವೆಲ್ಲ ಕೂಡ ಬಂದಿದ್ದೀವಿ. ಈ ತಮಿಳುನಾಡು ಸರ್ಕಾರ ಏನಿದೆ, ಈ ಅಸೆಂಬ್ಲಿ ಕಾನ್ಸ್ಟಿಟ್ಯೂಯೆನ್ಸ್ ಜನಪ್ರತಿನಿಧಿ ಏನಿದ್ದಾರೆ ಎಲ್ಲರೂ ಕೂಡ ಇಲ್ಲಿ ಬಂದು ನೋಡಿ ಅವ್ರಿಗೆ ಮೂಲಭೂತ ಸೌಲಭ್ಯ ಒದಗಿಸ್ಕೊಡ್ಬೇಕು ಅಂತಕ್ಕಂಥದ್ದು ಹೇಳಿ ನಮ್ಮ ಮಾತನ್ನ ಮುಗಿಸ್ತೀನಿ. ಮತ್ತೆ ಕೂಡ ನಾವು ಇಲ್ಲೇನು ಹೇಳಿದೀವಿ, ಇವತ್ತು ಬಂದಿದ್ದೀವಿ, ಇಷ್ಟೇ ಅಲ್ಲ, ಪ್ರತಿ ಸಾರಿ ಕೂಡ ಇನ್ನು ಮುಂದೆ ನಾವು- ನಾವು ಇವತ್ತು ಫಸ್ಟ್ ಎಂಟರ್ ಆಗಿದ್ದೀವಿ. ವಿದ್ಯಾಭ್ಯಾಸ ಆಗಿರ್ಲಿ, ಪ್ರತಿಯೊಂದು ಕೂಡ ಅಂಬೇಡ್ಕರ್ ಪ್ರಚಾರ ಸಮಿತಿ ಆಗಲಿ, social progressive social progressive committee ಆಗಲಿ, ಮತ್ತೆ ಆರ್ ಪಿ ಐ ಮುಖಂಡರುಗಳ ಆಗಲಿ, ನಮ್ಮ ಪಾಲರಾಜಣ್ಣ ನೇತೃತ್ವದಾಗಲಿ ಆಗಲಿ, ಮತ್ತೆ ಎಲ್ಲ ಮುಖಂಡರುಗಳ ಇನ್ನೂ ಸಂಘ ಸಂಸ್ಥೆಗಳನ್ನ ಕರ್ಕೊಬಂದು ಇವರಿಗೆ ಮೂಲಭೂತ ಸೌಲಭ್ಯ ಒದಗಿಸ್ತಕ್ಕಂಥ ನಾವು ಕೆಲಸವನ್ನು ಮಾಡ್ತೀವಿ. ಸರ್ಕಾರವನ್ನ ಸರಿದಾರಿಗೆ ತರ್ತಕ್ಕಂಥ ಜನಪ್ರತಿನಿಧಿಗಳು ಕೂಡ ಅವರು ಕೂಡ ಮನವರಿಕೆ ಮಾಡ್ತಕ್ಕಂಥದ್ದು ಒಂದು ಅಹವಾಲನ್ನು ಕೊಡ್ಲಿಕ್ಕೆ ನಾವು ತಯಾರಿಗಿದ್ದೀವಿ ಅಂತಕ್ಕಂಥದ್ದು ಹೇಳ್ತಾ ನನ್ನ ಮಾತನ್ನು ಮುಗಿಸ್ತೀನಿ. ಜೈ ಹಿಂದ್, ಜೈ ಕರ್ನಾಟಕ ಮಾತೆ.
ಡೀಕಲ್ಲಿ ಗ್ರಾಮ ಪಂಚಾಯತ್.